இந்த சும்மா ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக இந்த நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாக்குறுதிகள்லாம் நான் என்னைக்குமே கொடுக்கவே மாட்டேன். அதே மாதிரி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க அது தரல, இவங்க இது தரல அப்படின்லாம் பம்மிக்கிட்டு இல்லாம உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நான் போராடவும் தயாரா இருக்கிறேன். அதனால நான் மறுபடியும் ஒரு இதை நான் ரிப்பீட் பண்றேன். இவ்வளவு நாள் இதை நான் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப களமே சொல்லுது, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு, இன்னொன்னு, ஒன்னு தூய சக்தி tvk, இன்னொன்னு தீய சக்தி டிஎம்கே. இப்ப நம்ம இந்த எலெக்ஷன் விஷயத்துக்கு வருவோம். விஜய் என்னப்பா இவரை மட்டும் தான் எதிர்க்கிறாரு, இவங்களை எதிர்க்க மாட்டேன்றாரு, அவங்கள பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. இல்ல நான் கேட்கிறேன், இது யாருக்கான எலெக்ஷன்? தமிழ்நாடு சட்டசபைக்கான ஒரு தேர்தல். இப்ப இங்க யார் ஆட்சியில இருக்கிறா? யாரு பொய் பொய்யா வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்துறது? யாரு மக்கள் விரோத ஆட்சியை நடத்துறது? அப்ப இங்க யாரை அகற்றணும்? இந்த மக்கள் விரோத திமுக அரசை அகற்றணும்னா நம்ம யாரை எதிர்க்கணும்? எதுக்கு தேவையில்லாம பல முறை மக்கள் ஆல்ரெடி டிலீட் பண்ணவங்களை எதுக்கு நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன், நம்மளுடைய டார்கெட் திமுகன்றப்போ டார்க்னஸ்குள்ள எதுக்கு கல்லெறியணும்? சரி, இங்க மக்களை விரும்புற விஜய் வேணுமா, இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துற ஸ்டாலின் சார் வேணுமா? அவ்வளவுதான் இந்த தேர்தலே. இதுக்கு நடுவுல வேற யாருமே கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? என் நெஞ்சில் குடியிருக்கும் salem மக்களே, ஒன் லாஸ்ட் சிம்பிள் கொஸ்டின், விஜய நம்புறீங்களா, ஸ்டாலின் சாரை நம்புறீங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கத்தம் கத்தம். இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது. இந்த போன லாஸ்ட் வீக் இந்த டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாம்ஸ், அந்த குரூப் டூ எக்ஸாம்ஸ் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு உடனே அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. இது ஓரளவு உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும். கேன்சல் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளா டெ டெக்னாலஜி இதோ some fault, technique technical fault அப்படின்னு சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க. இத்தனை வருஷ வருஷமா ராத்திரி பகலமா கஷ்டப்பட்டு படிச்சு எப்படியாவது நமக்கு அந்த வேலை கிடைக்காதான்னு அந்த எக்ஸாம்ஸை ஃபேஸ் பண்ண வந்த நம்மளுடைய தம்பி தங்கைகள் எவ்வளவு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க. அதை யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா?
ஒரு எக்ஸாம்ஸ் ஒழுங்கா நடத்த தெரியல. இதுல உலக நாடுகளோட போட்டி போடுறாங்களாம். நம்மளுடைய தம்பி தங்கைகள், உங்க நம்ம அப்பா, அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க, யாரும் தைரியம், எல்லாரும் தைரியமா இருங்க. வரப்போறது உங்க ஆட்சி, நம்ம ஆட்சி. அதனால இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காம சமூக நீதிக்கான ஒரு நல்ல ஆட்சியை அமைப்போம். இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை மனசுல வச்சுக்கிட்டு டிரான்ஸ்பரண்டா அதுக்கான ஒரு தீர்வை காணுவோம். நான் விக்கிரவாண்டி மாநாட்டுல பேசும்போது ஒரு பொலிட்டிக்கல் பாம் ஒன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு ஒண்ணு சொன்னேன். இப்போ அந்த பொலிட்டிக்கல் பாம் எல்லா கூட்டணியிலையும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு, தாறு மாற வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸ்டாலின் சார்லாம் பதறாரு, ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் தமிழ்நாட்டுல ஒத்து வராது அப்படின்னு சொல்றாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் கூட்டணி, மத்த எல்லாத்துக்குமே அவங்க தனி அணி, அவங்க மட்டுமே ஒரே அணி. வெல்வோம் ஒன்றாக, ஆனா வரும் வெல்த் எல்லாம் பார்ப்போம் தனியாக. அந்த வெல்வோம் ஒன்றாக என்றது இதுதான் அந்த சீக்கிரட்டு. புரிய வேண்டியவங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தர்மத்தாயின் தலைமகன், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், வெற்றி தலைவர் அவர்களுக்கு salem கழக மாவட்ட செயலாளர்கள் உங்கள் சார்பில் நிறைவு பரிசு வழங்க மேடைக்கு வருகிறார்கள். சேலத்து இளம் சிங்கம் தமிழன் பார்த்திபன். வேல் வெற்றி வேல் வீரவேல் வெற்றி வேல் வீரவேல். அவரோடு சேர்த்து வெங்கடேசன், மணிகண்டன், செல்வம், செந்தில்குமார், மோகன், கேசவன் அத்தனை பேரும் சேர்த்து வெற்றி தலைவருக்கு வெற்றி வேலை பரிசளிக்கிறோம்.
வேல் மட்டும் இல்ல, வெற்றி தலைவருக்கு இன்னொரு பரிசு தர போறாங்க. வெற்றிவேல், வீரவேல். வேலோடு சேர்த்து தலைவர் கையில மிக முக்கியமான ஒண்ணு தர போறாங்க. சாட்டை, தீய சக்தியை வெளுக்க போகும் சாட்டை, தூய சக்தியை படைக்க போகும் சாட்டை, உங்கள் வீட்டு பிள்ளையின் வெற்றி சாட்டை. வீட்டுக்கு வீடு விஜய், தமிழ்நாட்டுக்காக விஜய்.
இந்த தமிழ்நாட்டு மக்களையும் என் கழக தலைவரையும் காப்பாற்றுவதற்காக இந்த வீரவேல் ஊழல் சக்திகளை ஓங்கி அடிக்க சாட்டை விரட்டுவோம். ஊழல் சக்திகளை நல்வாழ்த்தி தருவோம்.
நன்றி. கழக மாவட்ட செயலாளர்களுக்கு நன்றி. மாவட்ட செயலாளர்களுக்கு நன்றி. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பொதுச் செயலாளர் doctor K G Arunraj I R S அவர்கள் மாங்கனி மாநகரில் வெற்றி செங்கோலை பரிசாக தருகிறார். அந்த வெள்ளி செங்கோலோடு சேர்த்து மக்களின் சார்பில் மாங்கனி மாநகரில் மாவட்ட கழக செயலாளர் மக்கள் சார்பில் பொன்னிற செங்கோலையும் தருகிறார். இரட்டை செங்கோல், இரட்டை போர் யானை போல் இரட்டை செங்கோல்.
கண்ணியமிக்க இஸ்லாமிய தோழர்களுக்காக அவர்கள் தொழுகை செய்வதற்கான அரங்கமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இத்தனை நேரம் பொறுமை காத்து எங்களோடு இணைந்திருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றி, நன்றி, வெற்றி வணக்கம்.
हार्ट की डॉक्टर हूँ। I am blessed to make hearts beat, but my heart skipped a beat last month when I was going for an emergency around midnight. My car's tire burst on the highway. तभी डिसाइड किया I need to fix my भगवान भरोसे mindset and switch to J K Smart Tyre. ये टायर के टेम्परेचर या प्रेशर में कोई भी प्रॉब्लम हो, आपको पहले ही बता देता है।
J K Smart Tire with embedded sensor technology that gives you real-time alerts, which saves fuel and makes drives safer.
Minnow Laugh and Grow Bible.